காட்டு விலங்குகள். சிங்கம், சிங்கம். புலி, புலி. கரடி, கரடி. குரங்கு, குரங்கு. நரி, நரி. சிறுத்தை, சிறுத்தை. யானை, யானை. மான், மான். அணில், அணில். வரிக்குதிரை, வரிக்குதிரை. ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகச்சிவிங்கி. காண்டாமிருகம், காண்டாமிருகம். நீர் யானை, நீர் யானை. பைமான், பைமான். முதலை, முதலை. ஓநாய், ஓநாய். வேங்கை, வேங்கை. கழுதைப்புலி, கழுதைப்புலி. முள்ளம்பன்றி, முள்ளம்பன்றி. சிறுத்தைப்புலி, சிறுத்தைப்புலி. மனித குரங்கு, மனித குரங்கு. நீர்நாய், நீர்நாய். பாண்டா கரடி, பாண்டா கரடி. பச்சோந்தி, பச்சோந்தி. கருஞ்சிறுத்தை, கருஞ்சிறுத்தை. எறும்புண்ணி, எறும்புண்ணி. கவரிமா, கவரிமா. காட்டெருமை, காட்டெருமை.
பொம்மை கரடி, பொம்மை கரடி. பாம்பு, பாம்பு. கீரிப்பிள்ளை, கீரிப்பிள்ளை. காட்டுப்பன்றி, காட்டுப்பன்றி.